Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. The base of a parallelogram is thrice its height. If the area is 192 square centimeter, find the base. ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமானது அதன் உயரத்தைப் போல மூன்று மடங்காகவும் அதன் பரப்பளவு 192 சதுர சென்டிமீட்டர் ஆகவும் இருப்பின் அடிப்பக்கத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து parallelogram, இணைகரம் இந்த மாதிரி வரும். கீழே உள்ள சைடு வந்து ஏன்னு எடுத்துக்கலாம், மேலே உள்ளது பி. இதில் ஒரு ஹைட் வரும், அது வந்து ஹைச். ஏரியா பார்த்தீங்கன்னா ஏ இன்டு ஹைச். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஏரியா வந்து 192 sq cm அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட பேஸ், அதாவது இந்த ஏவை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு டேட்டா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, base of parallelogram thrice its heights, அதாவது அது ஹைட்டோட மூன்று மடங்கா இருக்கும். என்னது அப்படின்னா அந்த பேஸ், அதாவது ஏ. அப்போ 3h into h is equal to 192. H square is equal to 3 3 cancel பண்ணோமா? 18 4. H is equal to 8. நம்ம பேஸ் என்னது? A is equal to 3h. அப்போ 3 into 8 24. Answer check பண்ணலாம். ஆப்ஷன் பியில் இருக்கு 24 சென்டிமீட்டர். அவ்வளோதான்.